நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்த கொடூரம், தலை தெறிக்க ஓட்டம் எடுத்தாரு. இந்த வீடியோவில் என்னவெல்லாம் பேச போறேன் அப்படின்றத கொஞ்சம் பின்னாடி உங்களுக்கு நான் சொல்றேங்க. ஆனால் செந்தில் பாலாஜி பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கி விட வேண்டும். அப்பதான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் திமுகவில் அதிகாரமிக்கவராக இருக்கின்றார். எந்த அளவுக்கு அதிகாரமிக்கவராக இருக்கின்றார் என்று சொல்லுகின்ற போது, ஒரு மண்டலத்தையே வந்து கட்டி ஆளுகின்றார் திமுகவில். எப்பொழுதும் குறுநில மன்னர்கள் திமுகவில் இருக்கத்தான் செய்வாங்க. குறுநில மன்னர்கள் என்றால் பொன்முடி, துரைமுருகன், ஏவா வேலு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்தை கட்டி ஆள்வாங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக மேற்கு மண்டலத்தையும் கட்டி ஆளக்கூடியவராக செந்தில் பாலாஜி இருக்கின்றார். அந்த அளவுக்கு திமுகவில் வலிமையா இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, கட்சிக்காரனா இருக்கலாம், இல்ல அரசு அதிகாரிகளா இருக்கலாம், எல்லாருமே செந்தில் பாலாஜிக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். அது மட்டும் கிடையாது, திமுக தலைமை கிட்ட ரொம்பவே நெருக்கமா இருக்கின்றார், நம்பிக்கை உள்ளவராக இருக்கின்றார், செயல் வீரராக இருக்கின்றார். அதனாலதான் செந்தில் பாலாஜிய ரெண்டு மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரா போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு. அந்த அளவுக்கு அசைக்க முடியாத ஒரு நபராக இருக்கின்றார் செந்தில் பாலாஜி. அது மட்டும் இல்லாம ஆளுங்கட்சியில் அவரு சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், இப்படி எல்லாமே அதிகாரத்தில் இருக்கின்ற போது அந்த செந்தில் பாலாஜிக்கு இந்த தருணத்துல இந்த மாதிரி நிகழ்ந்தது. ஒருவேளை இவங்க கிட்ட இருந்து ஆட்சி அதிகாரம் போய்விட்டால் செந்தில் பாலாஜிக்கு என்ன மரியாதை இருக்கும் அப்படின்ற கேள்விதான் நமக்குள்ள எழுதுங்க. அதனால இந்த பதவி, இந்த பட்டம், இந்த பந்தா எல்லாம் வந்து கொஞ்ச நாள் தான் போல இருக்குது. ஏன்னா ஆட்சி முடிகின்ற இந்த தருணத்துல பத்திரிகையாளர்கள் திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு ஒரு கொடூரம் நேர்ந்திருக்கிறது. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்பாக தமிழக அரசியல் களத்துல பத்திரிகையாளர்களை எந்தெந்த அரசியல்வாதிகள் எப்படி எப்படி மதிக்கிறாங்க அப்படின்ற வீடியோவை இந்த வீடியோவில் நான் இணைக்க போறேன். உதாரணமாக seeman, annamalai இவங்கெல்லாம் பத்திரிகையாளர்கிட்ட எப்படி நடந்துகிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் நான் சேர்த்தே தரப்போறேன். இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நேர்ந்த கொடூரத்தை நம்ம பார்ப்போமா?
Sorry, I'm sorry.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலங்க நானு.
இல்லை சார், தேவையில்லை. இந்த அட்வைஸ் எனக்கு தேவையில்லை.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல நானு.
நீங்க பார்த்து சரி, பேசிக் நாலேஜ் இல்லாம நாங்க கேள்வி கேட்டோன்னு உண்மையில என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்க பேசாதீங்க.
இல்ல, எந்த அப்ரூவலும் இல்லாம யாரும் திறக்க மாட்டாங்க. எந்த அப்ரூவலும் இல்லாம திறக்க மாட்டாங்க. எல்லா பர்மிஷனும் வாங்கி தான் திறப்பாங்க. எல்லா பர்மிஷனும் வாங்கி தான் திறப்பாங்க.
நீங்க இந்த அட்வைஸ் எல்லாம் எனக்கு கொடுக்காதீங்க.
உங்களுக்கு அட்வைஸ் பண்ணீங்க, தகவலா சொல்றேன்.
ஆமா சார்.
இந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அட்வைஸ் பண்ணாத. அவருடைய மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஊழல் வழக்கில் உள்ள போய் ஒரு வருஷத்துக்கு மேலாக இருந்துட்டு வெளியே வந்த நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றியா? நான் நாட்டு நலன் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து தரவுகளின் அடிப்படையில் கேள்வி கேட்டேன், அதுக்கு உன்னால முடிஞ்சா பதில சொல்லு, இல்லையா அமைதியா நீ பாட்டு போயிட்டே இரு, அதை விட்டுட்டு எனக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காதே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அந்த பத்திரிகையாளர்களுக்கு எதையோ சொல்லி புரிய வைக்க நினைக்கின்றார். ஆனா அந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் அட்வைஸ்லாம் பண்ணாத, உங்க அட்வைஸ் எனக்கு தேவையில்லை, அட்வைஸ் பண்ணா எனக்கு பிடிக்காது அப்படின்னு நறுக்குன்னு முகத்துல அரைந்த மாதிரி நம்ம செந்தில் பாலாஜி கிட்ட சொல்லிட்டாரு. செந்தில் பாலாஜி அவர்களும் வந்து நிலைமை கைமீறி போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, ஒரு பூங்கா திறக்கிறாங்கன்னா எல்லா விதமான அனுமதிகளும் பெற்றுத்தான் பூங்காவை திறப்பாங்க, அதான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனடியாக அந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் நீங்க என்னன்னா சொல்லிட்டு போங்க, ஆனா அறிவுரை மட்டும் சொல்லாதீங்க, நீங்க பாட்டுன்னு போங்க அப்படின்னு மீண்டும் சொல்லுவார். உடனே செந்தில் பாலாஜி சொல்லுவாரு, இந்த பாருங்க தரவுகளைத்தான் சொல்றேனே கண்டி உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணல அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் கடைசியில இறங்கியே வந்துருவார். செந்தில் பாலாஜியா இறங்கி வர ஆளு, அவர் இறங்கி வராருன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் நேர்மையா கேள்வி கேட்டிருக்கிறாரு. அந்த நேர்மையான கேள்விக்கு செந்தில் பாலாஜி அவர்களால பதில் சொல்ல முடியல, சிக்கிட்டாரு. அதனால எப்படியாவது மறைமுகமாக இந்த பத்திரிகையாளரை மிரட்டணும். இந்த முறை பரவாயில்ல, ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால எப்படியாவது தான் யார் என்பதை புரிய வச்சிடணும் அப்படின்றதுக்காக நாசுக்கா மிரட்ட பாக்குறாரு. ஆனா இந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் அனுபவசாலியா இருக்கிறாரு, வயதுல மூத்தவரா இருக்கின்றார். செந்தில் பாலாஜி அவர்களை ஓட விடுறாரு. சரி, இந்த நிகழ்வெல்லாம் ஏன் நடந்தது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதனால நான் ஒரு வீடியோ இணைக்கிறேன், அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோ பற்றி நான் உங்களுக்கு விளக்குறேன். அப்பதான் செந்தில் பாலாஜிக்கும் இந்த பத்திரிகையாளருக்கும் ஏன் வாக்குவாதம் நடந்தது அப்படின்றது புரியும்.
எப்படி இப்ப அவசர அவசரம் முன்னால போடுற கான்கிரீட்டா இருக்கட்டும், வெளியில போட்டுட்டு இருக்க ரோடு ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாம் இரவோட இரவா நடந்துட்டு இருக்கு. அதனுடைய குவாலிட்டி, அந்த டெண்டரு எப்படி அதனுடைய கண்காணிக்கிறீங்க?
நீங்க நீங்க தான் இவ்வளவு நாள் ஆச்சு செம்மொழி பூங்கா எப்ப திறக்குங்க, இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு பணம் செலவு பண்ணிட்டீங்களே, ஏன் திறக்கலங்கிறீங்க? வேகமா வேலை செஞ்சா ஏன் வேகமா வேலை செய்யறேங்கிறீங்க?
இல்ல, இவ்வளவு நாள் மெதுவா நடத்தி இப்போ இவ்வளவு அவசரமா செய்வதற்கான இதுன்னு கேக்குறேன்.
இல்ல, அவசியம் வந்துருச்சு திறக்கிறான்,
இல்ல,
சார், இவ்வளவு விரைவா
அவசியம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் விடாம பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளே பலரும் வந்து சொல்றாங்க.
பணிகளை முடிக்க முடியாதுன்னு சொல்லி
அது உங்க ஏங்க சும்மா ஏங்க எங்களை கேட்கற மாதிரி கேக்குறீங்க? எங்க எங்க எல்லாரும்
எதையாவது கேட்கணும், கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு
இல்ல இல்ல அப்படி இல்லைண்ணா, இல்லண்ணா
ஆனா இல்ல
போயிட்டாங்க சார்.
இதுல ஒரு கான்ட்ராக்ட் இல்லாம ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் தவறா எடுத்துக்கூடாது நீங்க.
மாநகராட்சி பணியை செய்ய முடியாதுன்னு
கடந்த முறை
இல்ல இல்ல
விநாயகர் சொல்றாங்க சார்.
இருங்க ஒரு நிமிஷம், கொஞ்சம் இருங்க ஒரு நிமிஷம்.
இல்ல ஏகப்பட்ட
ஒரு ஒருத்தரா கேள்வி கேளுங்க.
குறிப்பிட்ட காலத்துக்குள்ள
கான்ட்ராக்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க.
அதுல வந்து என்னன்னு கேட்கறதுதான் கேள்வி.
சார், நீங்க அவசரப்படுத்தினால வேகத்துக்கு பணியை முடிக்க முடியாதுன்னு சொல்லி ஒப்பந்ததாரர் விலகி விட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஏற்கனவே எடுத்த ஒப்பந்ததாரர் தான் இந்த பணியை இப்போது வரைக்கும் செய்யறாரா?
அவர் தான் செய்யறாரு.
இல்லையே, கார்பரேஷன் கான்ட்ராக்டர்.
அவர் தான் இங்க இருக்காரு, இந்த அங்கதான் இருக்காரு. எங்கப்பா அவரு? இங்கதான் இருக்காரு. அவரு இங்கதாங்க இருக்காரு.
ஆனா அதே மாதிரி இந்த தூய்மை பணியாளர்
இருங்க அவரை அவரை முதல் முடிச்சிருவாங்க பாருங்க. அவர் இங்கதான். என்னங்க அவரு இங்கதான் இருக்காரு.
அவர் இங்கதான் இருப்பாரு சார், பணியை அவர் செய்யறாருன்னு தான் கேட்டார்.
அதாவது
தூய்மை பணியாளர் மாநகராட்சி பணியாளர்களுக்கு குப்பை வண்டியில வந்து உணவு வழங்குவது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காங்க.
சார் எங்க அவர் காமிங்க அவரை கான்ட்ராக்டர்.
மாநகராட்சி பணியாளர்கள் குப்பை வண்டியில.
இந்த வீடியோ எதனால அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கு வர போறாரு, செம்மொழி பூங்கா வந்து திறந்து வைக்க போறாரு. அப்புறம் கோயம்புத்தூர்ல ஒரு நூத்தி ஐம்பது பேரை தனியாக அழைத்து சந்திப்பு நிகழ்த்த போறாரு. அதற்கான ஏற்பாடுகள் பற்றி தான் செய்தியாளர்கிட்ட விளக்குறாங்க. அப்போ எல்லா செய்தியாளர்களும் வந்து செந்தில் பாலாஜி மற்றும் நம்முடைய கே நேரு அவர்கிட்ட வந்து சில கேள்விகளை கேட்கிறாங்க. செம்மொழி பூங்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் கிடப்பிலேயே போட்டிருந்தீங்க, ஆனா இப்போது வேக வேகமாக வேலை நடக்கிறது. எதற்காக வேக வேகமாக வேலை நடக்கிறது? ஏற்கனவே கான்ட்ராக்ட் எடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையில வந்து திருப்தி இல்லை, ரெண்டாவது எப்படியாவது வேலையை முடிச்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க, தரமா இருக்காது, அதனால நான் அந்த கான்ட்ராக்ட் வேலையை எடுத்து செய்ய போறதுல நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்ட்ராக்ட்ல இருந்து விலகி சென்று விட்டாராமே. அதனாலதான் நீங்க இன்னைக்கு பல பேரை ஒப்பந்தத்தின் அடிப்படையில செம்மொழி பூங்காவை ரெடி பண்றதுக்கு வெளியில பத்து பேர், உள்ள பத்து பேர், பக்க சைடுகள்ல ஒரு பத்து பேருன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வேலையில இறக்கி செம்மொழி பூங்கா அவசர அவசரமா பணியை முடிச்சு திறக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்பாங்க. அதுக்கு செந்தில் பாலாஜி அவர்களாலும் பதில் சொல்ல முடியல, கே என் நேரு அவர்களாலும் பதில் சொல்ல முடியல. கடைசி வரைக்கும் கே என் நேரு அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தரம் இல்லாம கட்டுமானங்களை செம்மொழி பூங்காவில் அரங்கேற்றுகின்றீர்களே எதுக்கு அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. இன்னைக்கு ஜல்லி போடுறாங்க, பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிச்சு போகுது. இப்படி எதுவுமே வந்து வலுவாக காயாம உறுதியாகாத முன்னாடி ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டே போறீங்களே, எத்தனை நாளைக்கு தாங்கும்? மக்கள் வந்து கால் வச்சாங்கன்னா அந்த உடச்சிக்கிட்டு உள்ள வந்து காயமடைஞ்சாங்கன்னா யார் பொறுப்பு? எதுவுமே தரம் இல்லையே. ஏற்கனவே இந்த கான்ட்ராக்ட் எல்லாம் பார்த்தா அந்த கான்ட்ராக்டர் எங்க அப்படிலாம் கேட்குறாங்க. அவரு நம்முடைய கே நேரு அவர்களை பொறுத்தவரையும் இங்கதான் இருக்காருங்க, அவரை பணியெல்லாம் விட்டு போலீங்க, இங்கதான் இருக்காருங்க, அவரை காட்டுங்கப்பா, அவரை காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டம் எடுக்கின்றார்கள். அதுலதான் பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் செம்மொழி பூங்கா திறப்பதற்கான எல்லா அனுமதிகளும் வாங்கிட்டீங்களா? ரெண்டாவது செம்மொழி பூங்காவை திறக்க போறீங்க, அதுக்கு பார்வையிடுவதற்கான கட்டணங்களை நீங்க நிர்ணயிச்சிட்டீங்களா? அது மட்டும் இல்ல, செம்மொழி பூங்கா சுத்தி வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் போட்டிருக்கீங்க, அந்த காம்பவுண்ட் எந்த அளவுக்கு தரமானது? அது மட்டும் இல்ல, அந்த வேலை வேக வேகமா நடப்பது தொடர்பாக வந்து பத்திரிகையாளருக்கு சந்தேகமா இருக்கு. எதுவுமே தரம் இல்லையா, கையில தொட்டா பொல பொலன்னு உழுற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? அதை தான் பத்திரிகையாளர் கேட்பாங்க. ஆனா இவங்க கிட்ட எந்த பதிலும் கிடையாது. எல்லா அலுவலகம் கிட்ட இருந்தோ அனுமதி பெற்று விட்டோம். அதனால செம்மொழி பூங்கா திறப்பதை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. முதலமைச்சர் வராருன்னா மொத்த பணிகளும் முடிக்காம அரைகுறையா பணி இருந்தா அவர் வரவே மாட்டாரியா அப்படின்னு கே என் நேரு அவர்கள் சொல்றாரு. ஆனால் அந்த பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் திருப்தியே இல்லை. ஏன்னு சொல்லுங்க, அந்த செம்மொழி பூங்காவை சுத்தி சுத்தி இவங்க பார்வையிட்டு இருக்காங்க, திருப்தியா இல்லை. அதனால தான் பத்திரிகையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா கே என் நேருகிட்டையும் நம்ம செந்தில் பாலாஜி கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கான கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி கேள்வி கேட்டா திமுக நாலே நாலு மாசத்துல ஊத்திக்கின்னு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் நாலு மாசம் தான் இருக்குது, இப்போதாவது மக்களுக்காக கேள்வி கேட்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சி முடிகின்ற தருணத்துல அதுலயும் பத்திரிகையாளர்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட போது வருங்காலத்துல இல்ல தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை கவனிச்சு கொண்டு வந்த திமுக இப்போலாம் நம்மள எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க இந்த பத்திரிகையாளர்கள், எதுக்குடா அவங்கள கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்களான்னு தெரியல. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா செந்தில் பாலாஜி மற்றும் கே என் நேரு அவர்களை ஓட விட்டாங்க, பதிலே சொல்ல முடியல, அவங்க பாட்டு எழுந்து போயிட்டே இருப்பாங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா. ஸோ இந்த சம்பவம் தான் வந்து செந்தில் பாலாஜி எப்பேற்பட்ட ஆள் என்று தெரிந்த பிறகு கூட எனக்குலாம் அட்வைஸ் பண்ணாத அப்படின்னு நச்சுன்னு கேள்வி கேட்டது சமூக வலைதளத்துல வைரல் ஆகிட்டு இருக்குது. ரெண்டாவது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த பத்திரிகையாளர்களை எப்படி டீல் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்துட்டு வாங்க.
என்னது ஆம்புஷ் அது? என்ன மரத்து மேல குரங்கு தவற மாதிரி எல்லாம் சுத்தி சுத்தி வரீங்களா? என்னது? நான் உங்கள்ட்ட என்ன சொன்ன? ஒரு நிமிஷம் சாப்பிட போகும்போது என்ன சொல்லிட்டு போறேன்?
அண்ணே அண்ணே உங்க இரநூறுவா வந்துருண்ணே, உங்க இரநூறுவா வந்துரும் இன்னைக்கு, கவலைப்படாதீங்க. லட்சக்கணக்கா நானூறு ரூபாயா கொடுத்துடலாண்ணே, விடுங்கண்ணே. ஆறுநூறு ரூபாயா கொடுத்துடலாண்ணே, சரி ஆயிரமா கொடுத்துடலாம் விடுங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்தோம். நான் உங்களுக்கு மரியாதையா பேசுவேன், நீங்க மரி சரி ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி அண்ணே.
அண்ணா நீங்களும் சம்பளம் வாங்குறீங்க, கொஞ்சமாச்சும் வேலை செய்யுங்கண்ணா. சம்பளம் வாங்குறதுக்கு மீடியா நீங்களும் போய் ரெண்டாயிரத்தி பத்து கோடின்னு சொன்னாரு. எப்படி சொன்னாரு? என்னென்ன படம் எடுத்தாங்க, படத்தினுடைய ரெவென்யூ என்ன காமிச்சிருக்காங்க, அதனுடைய ஏ சென்டர் கலெக்ஷன் என்ன, பி சென்டர் கலெக்ஷன் என்ன, சி சென்டர் கலெக்ஷன் என்ன, கொஞ்சமாச்சும் நீங்களும் வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்தா தானே சாப்பிட்ற சாப்பாடு ஒட்டும்.
லேட்டஸ்டா நீங்க பத்திரிகையாளரை அண்ணாமலையோட டீல் பண்ண விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதனால அந்த வீடியோவை தரல. ஏஎன்ஐ செய்தி நிருபரை பொறுத்த வரைக்கும் கமலாலயத்துல எஸ்ஐஆர் பற்றியான ஆலோசனை கூட்டத்துக்கு போறாரு. ஆனா அந்த கூட்டத்துக்கு போகின்ற அண்ணாமலையை மடக்கி மடக்கி ஏஎன்ஐ நிருபர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறார். உடனடியாக அண்ணாமலை டென்ஷன் ஆயிட்டு, தபார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊடகத்தினரிடத்திலும் நாங்க அன்பா பண்பா பாசமா நடந்துக்கிறோம். நான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த அரசியல் களத்துல, அஞ்சு வருஷமா வந்து நானும் தமிழகத்தில் இருக்கின்ற ஊடகமும் எந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்கிறோம். ஆனா நீ என்ன மிரட்டுற அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது செம வைரல் ஆச்சு, நாமளும் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஊடகத்தை எப்படி டீல் பண்றாரு பத்தியா, கோவமே படலை பத்தியா. ஆனா இதுவே அண்ணாமலையா இருந்தா எப்படி கோவப்பட்டிருப்பார் தெரியுமா அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி இடத்துல அந்த பத்திரிகையாளர் நடந்து கொண்டதுக்கு அண்ணாமலையினுடைய கடந்த கால வரலாறு இதுக்கெல்லாம் என்னடா பண்ணீங்க நீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி இடத்துல கேள்வி கேட்டதும் அண்ணாமலை இடத்துல கேள்வி கேட்டதும் வெவ்வேறு விதமானது. உண்மைக்கு புறம்பாக அண்ணாமலையை கேள்வி கேட்டு எந்த மேட்ரு வெளியே கசியக்கூடாதோ அந்த மேட்டரை திசை திருப்பத்துக்காக அண்ணாமலையை திட்டமிட்டே கோபப்படுத்துவது. ஆனா செந்தில் பாலாஜி கிட்ட கேள்வி கேட்டது, நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன அங்க செஞ்சிருக்கணும், ஏன் இதை பண்ணல அப்படின்னு மக்களுக்காக மக்கள் நலத்துக்காக கேட்கப்பட்ட கேள்வி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரோ இல்ல சட்டமன்ற உறுப்பினரோ மக்களுடைய கேள்வியாகத்தான் பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் முன்பாகவும் சட்டமன்ற முன்பாகவும் வைக்கிறாங்க. அதனால அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் பதிலளிக்க கடமைப்பட்டவர்கள். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி தலைவர், அவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எந்த கேள்வி கேட்கணும், ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அதுலயும் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஊழல்வாதி கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஆயிரம் பேருக்கு அக்கிரமம் பண்ணது கிடையாது. எதற்காக சண்டை பிடிக்கிறாங்க? அதனால தான் அண்ணாமலை சொல்லுவாரு, நீ என்ன எதிர்பார்க்கின்றியோ அதுக்கு நான் பதில் அளிக்கணுமா அப்படின்னு கேட்டுதான் சண்டை பிடிப்பாரு. ரெண்டாவது, உள்நோக்கத்துடன் பேசுவதனால தான் உனக்கு இரநூறுபா வந்துடும்னே, கவலைப்படாதீங்க, நானூறுரூவா கொடுத்துட்றனே, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றனே, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்றனே அப்படின்னு பத்திரிகையாளரை கேவலப்படுத்துவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு பத்திரிகையாளர் இருப்பாங்க. அந்த நூறு பத்திரிகையாளரும் ஒரு பிரச்சனையை பற்றி பேச மாட்டாங்க. ஆனா ஒரே ஒரு பத்திரிகையாளர் மட்டும் தேவையில்லாத கேள்வி கேட்டு சர்ச்சை பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவு பத்திரிகையாளராக இருப்பார். அதனாலதான் அண்ணாமலை கோபம் அடைகின்றார். இருநூறு ரூபாய் ஊப்பிடா நீலாம் அப்படின்ற விதமாக பத்திரிகையாளரை ஓட விட்டு அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் வந்து பத்திரிகையாளரை டீல் பண்ண விஷயம் நேற்றுலேருந்து செமையாக வைரல் ஆகிட்டு இருக்குது. நாம கூட ஃபேஸ்புக்கில் சீமான் அவர்கள் பேசின வீடியோ தந்தோம். இப்போ கொஞ்சம் மட்டும் பாருங்களேன்.
உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதாவது பைத்தியமாயி கேள்வி கேள்வியா கேள்வி. நீ மரியாதை கேள்வி கேள்றா முதல்ல. ஏய், நீ முதல்ல கேள்வி கத்துக்க போடா. நாளை மயிறு ஒரு பத்தரிக்கை. ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா சொல்ல பெரிய வெங்காயம் மாட்டா நீ. மொகரை போடா.
இந்த பத்திரிகையாளர்கிட்ட அண்ணாமலையும் சரி சீமானும் சரி கொஞ்சம் கோபமாக நடந்து கொள்ற மாதிரியே தெரியுது. ஆனால் இவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. இவங்க என்ன கருத்து சொல்றாங்களோ அந்த கருத்தை நீங்க ஏத்துக்கணும் போகணும். ஆனா ஏதோ டிவியில விவாதம் நடத்துற மாதிரி திரும்ப திரும்ப மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிற மாதிரி அரசியல் தலைவர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. இவங்க குற்றவாளி கிடையாது, உண்மையை வரவேற்பதற்கான புலனாய்வு அதிகாரியும் கிடையாது பத்திரிகையாளர்கள். அதனால அளவோடு நடந்துக்கிட்டா எல்லாருமே வளமா இருக்கலாம். அதெல்லாம் சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு கேமரா இருந்தா போதும், ஒரு மைக் இருந்தா போதும். நீலாம் ஒரு பத்திரிகையாளரடா, செருப்பு கட்டி நடிப்ப மயிறு எட்டப்படா எழுந்து. நானும் பார்க்குற நேத்துலேருந்தே உன்னுடைய நடவடிக்கை சரி கிடையாது, என்னடா மயிறு கேட்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வெளுத்து விட்டுருப்பாரு திமுக ஊடகவியலாளர். ஏன்னா மெட்ரோ திட்டம் அது பயனற்றது. இப்ப மெட்ரோ திட்டத்துக்கு சென்னைக்கு மட்டுமே வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி செலவு செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் கோடியை சாலை செப்பனிடுவதற்காக பயன்படுத்தியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், மெட்ரோ ட்ரெயினே தேவையில்லை. எங்க பார்த்தாலும் கம்பத்தை நட்டுட்டு அதுக்கு மேல எப்படா ரயில் வரும் அதில் ஏறி போலான் என்ற எதிர்பார்ப்புக்குள்ள எல்லாரும் இந்த மெட்ரோ பணி தொடங்குனதுல இருந்து வயதாகி செத்தே போயிடுவாங்க. அடுத்த தலைவர் இருக்கிறான் பாரு, அவன் தான் மெட்ரோ ரயில போக முடியும். அந்த நிலைமைக்கு தான் மெட்ரோ பணியானது ஸ்லோவா நடக்குது. பயன்பாட்டுக்கு வரத்துக்குள்ள அந்த மெட்ரோ பாலமே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி விழுந்துரும் பொழுது. அதுதான் நம்முடைய சீமான் சொல்றாரு, மெட்ரோ ப்ராஜெக்ட் எதுக்காக?
இல்ல கிராம சாலைகளை பாரு, நகர சாலைகளை பாரு, இல்ல சிட்டியில் இருக்கின்ற சாலையெல்லாம் பாருங்களேன். அதை முதல்ல செப்பனிடியா. நல்லா இருக்கின்ற ரோட்டுக்கு நடுவுல பாலம் போடுறேன்னு சொல்லிவிட்டு மொத்தமா பேத்து எடுத்துட்டு கம்பங்களை நட்டுட்டு இந்த பக்கமும் போக முடியல, அந்த பக்கமும் போக முடியல, பயங்கர நெருக்கடியா இருக்கிறது. இந்த வேலை யார் உன்னை செய்ய சொன்னது? இது ப்ராஃபிட்டா? இது மக்களுக்கு லாபம் தரக்கூடியதா அப்படின்னு அவருடைய கருத்தை சொல்றாரு. அப்போ அந்த கருத்தை அவங்க வாங்கிக்கணும். இல்லைங்க தப்புங்க, அதுல இருக்கின்ற லாப நஷ்டம் தெரியுமா அப்படின்னு ஆரோக்கியமாவது வந்து பாத்தீங்கன்னா சீமான் கிட்ட சொல்லணும். ஆனா மடக்கி மடக்கி கேள்வி கேட்க சீமான் டென்ஷன் ஆயிட்டார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய ஊப்பிகளை பொறுத்த வரைக்கும் திமுக பற்றி தவறா யாரும் பேசக்கூடாது. அப்படி தவறா பேசினா அந்த ஊடகவியலாளரே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளை மிரட்டுவாங்க. ஏன்னா அடுத்த முறை இந்த மாதிரி பதில் யாரும் சொல்லிடக்கூடாது என்பதற்காக. ஆனா இப்ப இருக்கின்ற அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பத்திரிகையாளரை விட்டா ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் வந்து குழப்பத்தை ஏற்படுத்துவான், திசை திருப்புகின்ற வேலையை பார்ப்பான், மக்கள் பிரச்சனை பேச விடாம இவன் அடாவடி பண்ணிட்டே இருப்பான். அதனால யாராவது ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டணுமா இல்லையா? அதனால தான் சீமானை பொறுத்த வரைக்கும் நேற்று திமுக பத்திரிகையாளரை வச்சு செஞ்சிட்டாரு. அதே மாதிரி ஆரம்பத்துல செந்தில் பாலாஜி அவர்களை ஒரு மூத்த பத்திரிகையாளர் வச்சு சிதைச்சிருக்கிறாரு. ஸோ தரமான சம்பவங்கள் இந்த பத்திரிகையாளர்களுக்கும் கிடைச்சிருக்குது, அரசியல் தலைவருக்கும் கிடைச்சிருக்குது. சரி நண்பர்களே, இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பற்றி, திமுக தவறுகளை பற்றி ஊடகம் பேச ஆரம்பிக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.